நாங்க கருணாநிதி குடும்பம் தவிர எங்களுக்கு எதுவுமே சரிப்பட்டு வராது. எங்களுக்கு அந்த குடும்பம் தான் சரிப்பட்டு வரும். எங்களை நீங்க அடிமைன்னு சொல்லுங்க, கொத்தடிமைன்னு சொல்லுங்க. அது இவ்வளவு பெரிய மீசையை வச்சுட்டு சொல்றாங்க. செருப்பு இருக்கு பாருங்க, பேட்டா செருப்பு மாதிரி மீசையை வச்சுக்கிட்டு எங்களை கொத்தடிமைன்னு சொல்லுங்க. எங்க ஐயா உதயநிதியை நாங்க அமைச்சராக்கிட்டோம், எங்க இன்பநிதியை மட்டும் நாங்க எப்படியாவது அமைச்சராக்கிட்டோம்னா அந்த கட்ட வேகம். அப்படி எங்க கையில கட்ட கிடைக்காம போயிடுச்சு. அப்போ டேய், அடிமையாக வாழ்வதை சுகமாக ஒரு சமூகம் கொண்டாடுது. அடிமை, நான் அடிமை, நான் கருணாநிதி குடும்பத்தின் அடிமை. இந்த அரசு இன்றைக்கு காலையில தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உழைப்பாளர் தினத்தினுடைய உழைப்பாளர் சிலைக்கு மாலையிட்டு மரியாதை செலுத்தி உழைப்பாளர் தினத்தை கொண்டாடி இருக்காரு. கொண்டாடிட்டு சும்மா இல்ல, எங்க போனாலும் ஒரு அஞ்சாறு ஸ்டிக்கரை கையில அள்ளிட்டு போவாங்க. முத்துராமலிங்க தேவர் நினைவகத்துக்கு போனா நாங்க தான் மணிமண்டபம் கட்டி கொடுத்தோம். இம்மானுவேல் சேகரன் நினைவகத்துக்கு போனா நாங்க தான் மணிமண்டபம் கட்டி கொடுத்தோம். அப்படியே கன்னியாகுமரிக்கு போனா நாங்க தான் திருவள்ளுவர் சிலையை கட்டி கொடுத்தோம். இன்னும் திருக்குறளை உட்கார்ந்து பக்கத்துல எழுதுன மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த உழைப்பாளர் தினத்துக்கு போயிட்டு முத முதல்ல மே தினத்துக்கு விடுமுறை விட சொன்னது அண்ணா, விடுமுறை விட்டது எங்க அப்பா, சொல்றது இந்த அப்பா அப்படின்னு தப்பா சொல்லியிருக்காரு அந்த அப்பா. மே தினத்துக்கு விடுமுறை விட்டு மே தினத்தை கொண்டாடி கொண்டாட வச்சோம், சம்பளத்துடன் கூடிய விடுமுறையை கொடுத்தோம், அதனால உழைப்பாளர்களை தினத்தை கொண்டாடுகிற உரிமை எங்களுக்கு இருக்கிறது என்று ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க. நான் சுத்தி வளைச்செல்லாம் பேச விரும்பல, நேரமும் இல்ல, நேரம் மேட்டுக்கு வந்துடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது உழைப்பாளர் தினத்தை கொண்டாடுகிற உரிமை எங்களுக்கு இருக்கின்ற பேசுகிற மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தம்பி சேக் கூட சொன்னாரு. இதே திருப்பூர்ல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவுல எட்டு காசு இருந்த மின்சாரத்தை பத்து காசாக உயர்த்திய ரெண்டு காசு உயர்த்தி விட்டார்கள் என்று மின்சார கட்டணத்தை குறைக்க போராடிய மாரப்ப கவுண்டர், ஆயி கவுண்டர், பெருந்தகை ராமசாமி, ஈரோடு ராமசாமி இல்ல, இது வேற நம்ம தாத்தா ராமசாமி என்று மூன்று பேருடைய நெஞ்சிலும் துப்பாக்கி கொண்டு பாய்கிறது. மறுநாள் காலையிலே பத்திரிகையாளர் சந்திப்பு. தமிழ்நாட்டுடைய அன்றைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுடைய தந்தை, ஐயா உதயநிதியுடைய அப்பா தாத்தா, இன்பநிதியுடைய கொள்ளு தாத்தா, அப்புறம் நாளைக்கு துன்ப நிதி, துயர நிதி, துக்க நிதி, பல நிதி வரக்கூடிய அவருடைய அவருடைய தலைவர் ஐயா கலைஞர் கருணாநிதி பேசுறாரு. இப்படி விவசாயிகள் மாரப்ப கவுண்டர், ஆய் கவுண்டர், ராமசாமி உள்ளிட்ட இவருடைய நெஞ்சிலே துப்பாக்கி பாய்ந்திருக்கிறது. இதுதான் விவசாயிகளுக்கான ஆட்சியா, இதுதான் தொழிலாளருக்கான ஆட்சியா என்று பத்திரிகையாளர் கேட்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்றா தெரியுமில்ல? யாரு? தொழிலாளர்களுக்கு விடுமுறை விட்ட, மேதின விடுமுறை விட்ட உழைப்பாளர் தினத்துக்கு உழைப்பாளர் சிலையை நிறுவிய ஐயா கலைஞர் சொல்றாரு, துப்பாக்கி எடுத்து சுட்டா கொண்டு வராம மல்லிகை பூவா வரும். ஏண்டா வெக்கங்கட்ட நாய்களா, உங்களுக்கு உழைப்பாளர்களை கொண்டாடுற தகுதி இருக்காடா? தகுதி இருக்கா? அப்படியே கட் பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது திருநெல்வேலி மாவட்ட ஆட்சி அலுவலகம் இந்த பக்கம் இருக்கு, ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்கு. ஜங்ஷன்ல இருந்து பேரணி வருது. திருநெல்வேலிக்காரங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஜங்ஷன்ல இருந்து பேரணி என்ன கேட்டு, எழுபது ரூபாய் கூலி உயர்வை, கூலியை நூறு ரூபாயை உயர்த்த வேண்டி போராடுறது யாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து மாஞ்சோலையிலே வேலை பார்க்கக்கூடிய மாஞ்சோலை தேயிலை தட்ட தொழிலாளர்கள். ஒரு Bombay Bombay company, Bombay trading corporation ஒரு பாம்பே கம்பெனி, மும்பை கம்பெனி, அவன் தான் கூலி தரணும். தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு அவன் பேசி கூலியை தரணும். எழுபது ரூபாயை நூறு ரூபாயை உயர்த்துங்கள் என்று தேவேந்திர சொந்தங்கள், அருந்ததியர், மறவர், பறையர், இஸ்லாமியர் உள்ளிட்ட சொந்தங்கள் போராடுறான். மரியாதைக்குரிய புதிய தமிழகத்தினுடைய கட்சியின் தலைவர் ஐயா டாக்டர் கிருஷ்ணசாமி, இன்றைய சபாநாயகர் சொல்லின் செல்வர் ஐயா அப்பாவு தலைமையில போராட்டம். இஸ்லாமிய இயக்கங்கள் எல்லாம் இருக்கா, போராட்டம் போயிட்டு இருக்கு. அங்கிருந்து உத்தரவு, திருநெல்வேலி மாவட்ட கண்காணிப்பாளருக்கு உத்தரவு, சுட்டு தள்ளு. சுடும் போது ஒவ்வொருத்தரும் என்ன சொல்லி சுட்டான்? பள்ளப்பைய உனக்கு போராட்டம் இலக்கு என்று சுட்டான். சொன்னது யாரு? இன்றைய சபாநாயகர் ஐயா அப்பாவு. யூடியூப்ல இருக்கு. பார்த்து பார்த்து பத்தொன்பது பேரை, அது ஒரு பெண் ஆத்துக்குள்ள விழுந்துடுறா, தத்தளிச்சு திருப்பி வந்துடுறா. வந்தவள் தன்னுடைய மூன்று வயது குழந்தைய அணைச்சு எப்படியாவது ஆத்துக்குள்ள வெளியே வந்து தவித்தவள் குழந்தைய புடுங்கி ஆத்துக்குள்ள வீசி அவன் நெஞ்சில மிதிச்சு ஆத்துக்குள்ள தள்ளி ஆத்துக்குள்ள மத்தி சட்டன பத்தொன்பது பேரு. அந்த பத்தொன்பது பேரு சாவையும் தொழிலாளருடைய சாவையும் சகித்துக் கொண்டிருந்த கருணாநிதியின் வாரிசுக்கு தொழிலாளர் தினம் கொண்டாட என்ன மயிரா தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு? வெட்கம் இல்லாம எங்க அத்தா ஒருத்தர் இருக்கார் ஊர்ல, முப்பத்தஞ்சு வருஷம் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவர். அவரு ஊர்ல ஒரு கொடி ஏத்துறாரு. எந்த கொடிய? கம்யூனிஸ்ட் கொடி இறக்கிட்டு நம்ம கொடி ஏத்துறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்தாங்க எங்க ஊருக்கு. எங்க அம்மா பிறந்த ஒரு ஸ்ரீவைகுண்ட மா தொகுதி ராமானுஜமுதூர்ல. அப்போ கொடி ஏத்தும் போது அவர் சொல்றாரு, நான் கம்யூனிஸ்ட்ல முப்பத்தஞ்சு வருஷம் இருந்தேன், இப்ப உங்ககிட்ட வந்துட்டேன் அப்படி ஆர்வத்தோடு சொன்னாரு. அப்ப அண்ணன் கேட்டாரு, ஏன் வந்தீங்க? அன்னைக்கு காம்ரேட்டா இருந்தாங்க, இன்னைக்கு கார்பரேட்டா மாறிட்டாங்க, அதனால வந்துட்டேன்னாரு. இந்த வார்த்தையை அண்ணன் சீமான் மண்டைக்குள்ள ஏத்திட்டாரு. ஏய் நல்லா இருக்குடா இந்த வாசகம், அன்னைக்கு காம்ரேட் இன்னைக்கு கார்பரேட். அக்கா கார்த்திகா சொன்னாங்க, எந்தெந்த நிறுவனத்திலெல்லாம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் பணம் வாங்கியிருக்கிறது என்று. எலெக்ஷன் பாண்டுல, தேர்தல் பத்திரத்துல பாஜக, காங்கிரஸ், திமுக அடுத்தபடியாக இந்தியாவில பல்வேறு முதலாளியம் கையேந்திய ஒரே கட்சி இந்த கேவலப்பட்ட கேடுகட்ட கம்யூனிஸ்ட். இவனுக்கு தொழிலாளர் பத்தி என்ன அக்கறை இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் இல்ல, இப்போ சமீபத்துல ஸ்ரீபெரும்புதூர்ல சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம் என்ன, அதே போல சங்கம் வைப்பதற்காக சாம்சங் தொழிலாளர்கள் ஒரு அணியாக மாறி சங்கம் அமைக்கின்று சொல்றான். அந்த திமுக என்ன பண்ணுது, அந்த முதலாளிகிட்ட பேசி அவனுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய அந்த முதலாளி வர்க்கத்துக்கு ஆதரவா இருக்கக்கூடிய ஒரு பத்து பேரை உருவாக்கி அவன் ஒரு சங்கத்தை உருவாக்கி ஒரு பெரிய பெட்டி கடைக்கு பக்கத்துல இன்னொரு சின்ன கடையை போட்ட மாதிரி இவன் ஒரு கடையை விரிச்சிட்டான். இன்னைக்கு சாம்சங் தொழிலாளர் சங்கம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதுக்கு ஒரே ஒரு காரணம் நாம் தமிழர் கட்சியுடைய தொழிற்சங்கமும் செந்தமிழன் சீமானும் மட்டும்தான். களத்தை இறங்கி நின்றது நாம் தமிழர் கட்சி. எல்லாரும் சொன்னாங்க, அந்த தொழிலாளர் பின்னால் நடை தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நெசவு தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு. தமிழ்நாட்டில் பாதிக்கப்படாத ஒரு தொழிலாளர் காட்டுங்க. எட்டு மணி நேர வேலைக்கு தான் இந்த போராட்டம். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல எட்டு மணி நேர வேலைக்கு தான் போராட்டம். எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேர சொந்த வாழ்க்கை, எட்டு மணி நேர ஓய்வு என்பது தொழிலாளர்களுடைய கோரிக்கை. அது நிறைவேற்றப்பட்டு நூத்தி இருபது வருஷம் ஆச்சு. ஆனால் இன்றைக்கும் எட்டு மணி நேர வேலை சாத்தியம் இருக்கிறதா? வண்டி ஓட்டுநர், அரசு பேருந்து ஓட்டுநர் எட்டு மணி நேரம் ஓட்டி வரா? மருத்துவர் எட்டு மணி நேரம் வேலை பார்க்கிறாரா? செவிலியர் எட்டு மணி நேரம் வேலை பார்க்கறாங்களா? யார் எட்டு மணி நேரம் வேலை பார்க்கறா? எட்டு மணி நேரம் வேலை பார்க்கிற ஒரே ஆளு திமுக ஓபி மட்டும்தான். எட்டு மணி நேரம் ட்விட்டு போடுறான் உட்கார்ந்து. அது ஒருத்தன் தான் எட்டு மணி நேரம் வேலை பார்க்கறான், வேற எவனும் எட்டு மணி நேரம் வேலை பார்க்கறது இல்ல. கொத்தடிமை முறை ஒழிக்கப்படல. இன்னைக்கும் அங்கங்க சொல்றான் கொத்தடிமை முறைகள் மீட்டர் கொண்டு வந்திருக்கோம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இந்தியாவுல கொத்தடிமை முறை ஒழிக்கப்பட்டுச்சு. ஆனா அவன் தான் சொல்றான்ல தம்பி, எனக்கு முன்னாடி தம்பி சொன்னாரு, வெட்கமே இல்லாம உழைப்பாளர் தினத்தை கொண்டாடுறான். யார் இங்க நிம்மதியா இருக்கா? திருப்பூர்னா ஒரு காலத்துல திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, மதுரை, தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம் இந்த பகுதியில டென்த் முடிச்சா, பிளஸ் டூ முடிச்சா, டிப்ளமோ முடிச்சா, ஐடிஐ முடிச்சா, கல்லூரியில பாஸ் ஆனாலும் பாஸ் ஆகாட்டணும், எம்ப்ளாய்மெண்ட்ல பதிஞ்சு வச்சு வேலை கிடைச்சாலும் கிடைக்காவிட்டாலும் திருப்பூருக்கு போனால் பிழைத்துக் கொள்ளலாம் என்று ஓடோடி வந்த ஒவ்வொருத்தரும் வந்தான். திருப்பூர் வாழ்க்கைக்கான மாற்றமா இருந்தது, திருப்பூரா இருந்தது. இன்னைக்கு திருப்பூர்ல வாழ்றவனுக்கே வாழ்க்கை இல்லை. திருப்பூரினுடைய பூர்வகுடி மக்களுக்கு, திருப்பூருடைய சொந்த ஊரை கொண்டவனுக்கு இன்னைக்கு வாழ்க்கை இல்லை. ஈரோடு பெருந்துறையில மட்டும் அறுபத்தி ரெண்டாயிரம் பேரும் சொல்றாங்க வடநாட்டுக்காரங்க.
இங்க ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அண்ணன் சண்முகம் நான் பார்க்க வந்துட்டேன், தெரியாம வந்துட்டேன். நம்ம அலுவலகத்து பக்கத்துல ஒரு தேநீர் கடை, அங்க போய் தேநீரை குடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கோம். ஜோடி ஜோடியா போறான். அப்பதான் சண்முகன் கேட்டேன், என்ன நடக்குதுங்க? எல்லாமே பதினெட்டு பத்தொன்பது இருபது வருஷம் ஜோடி ஜோடியா போத, இதான்ப்பா நடக்குது, இதான் நடந்துகிட்டு இருக்கு. காவல்துறை தெரியுமா? நல்லா தெரியும். அப்ப ஏன் பண்ணுது? அந்த கோல்டன் அந்த ஆட்சி பேரு அவன்கிட்ட இருந்து காசு போயிட்டு இருக்குப்பா. திருப்பூர் எப்பேற்பட்ட ஊரை நாசமாக்கிட்டான், நாசமாக்கிட்டான். பதினஞ்சு ஆண்டுகள்ல, ரொம்ப நல்ல பதினஞ்சு வருஷத்துல திருப்பூரின் கலாச்சாரம் மாறி போச்சு. முன்னாடி திருப்பூர்ல சுத்தி அந்த பிளாட்ஃபார்ம் கடையில நம்மால் கடை போட்டிருந்தான். இன்னைக்கு போனா உண்மையிலே திருப்பூரா இல்ல மாப்பி ஊப்பி காப்பியா இல்ல அயோத்திக்குள்ள எதுவும் பூந்துட்டோமா இல்ல சண்டிகர்ல உள்ள வந்துட்டோமா அப்படின்னு நமக்கு தோணுது. பூரா வந்து செம்பட்ட தலை பான்பாக்கு அப்படின்னு துப்பிட்டு இருக்கான். முடிச்சுட்டான். திருப்பூருடைய நொய்யல் ஆறு செத்து போச்சுன்னு பேசுறாங்க. ஆறு மட்டும் இல்லைங்க, திருப்பூரே செத்து போச்சு. திருப்பூர் செத்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் உயிர் இருக்கிற, கொஞ்சம் குறவலையில உயிர் இருக்கிற திருப்பூரை காப்பாற்றத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இந்த இடத்துல கூட்டம் போடுறோம். இந்த கூட்டத்தை போட்டு காப்பாற்றுறியா? நீங்கள் கேட்கலாம், யாரு காப்பாத்திருக்கணும்? சுப்பாராயன். அவர் இன்னோவா கார்ல ஆட்டிட்டு போறாரு, கால் ஆட்டிக்கிட்டு. அவருக்கு என்ன பிரச்சனை? அவருக்கு சொகுசு வீடு, தோட்டம், துறவு, உண்மையான கம்யூனிஸ்டா வாழ்ந்துகிட்டு இருக்காரு சுப்பாராயன். அவருக்கு அந்த கவலை எல்லாம் கிடையாது. அவருக்கு வடநாட்டுக்காரன் வந்தானே, திருப்பூர்காரன் வந்தானே, திருநெல்வேலிக்காரன் வந்தானே, எந்த கவலையும் இல்ல. கமிஷன். ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் ஒரு இடத்துல கூட்டம் போடுறாங்கன்னா முதலாளி பயப்படுவான். யோ கூட்டு பேசுங்கய்யா, யோ கம்யூனிஸ்ட் அந்த பேச முடியாது, அவன் மண்டக்கிற்கு பிடிச்சவன்யா, அவன்கிட்ட வந்து பேசவே முடியாதும்மா. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் ஒரு இடத்துல போஸ்டர் ஓட்டுறான்னா கம்பெனிக்காரன் டீல் பேஸ்டான்னு அர்த்தம். கம்யூனிஸ்ட்காரன் கூட்டம் போடுறான்னா டீல் முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். கம்யூனிஸ்ட்காரன் கூட்டத்தை கழிச்சு சேர் எடுத்தான்னா காசு அங்க பரிமாறப்பட்டுச்சுன்னு அர்த்தம். முடிஞ்சு, சோழி முடிஞ்சு. ஏன்னா நான் பட்டவன். இதே திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் ராமானுஜபுரத்துல ஒரு நிலம், நிலத்துக்காக எங்க ஆச்சி, எங்க மாமன், சித்தப்பன், பெரியப்பன் எல்லாம் என்ன பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க. அன்னைக்கு புல முழுக்க திமுக தானே, திமுக குடும்பம் தானே. திமுக வரல, எப்போதும் போல வரல, வழியே இல்லை. கம்யூனிஸ்ட் வந்தா சரியா இருக்கும், கம்யூனிஸ்ட் தான் இதுக்கு சரி. முதலாளியுடைய குறவழியை கடிச்சு வாங்கி கம்யூனிஸ்ட் போனாங்க. போனது இருபது ஏக்கருக்கு, இருபது ஏக்கருக்கு பிரச்சனை. ஒரு முதலாளி கூடயும் எங்க குடும்பத்தோடையும் போய் சிறுவைகுண்டத்துல ஆர்ப்பாட்டம். கண் நானா சின்ன பிள்ளை, எட்டாவது படிச்சுட்டு இருக்கேன், பார்த்துட்டே இருக்கேன் டவுசரை போட்டுக்கிட்டு. அப்படியே அப்படி நடக்குது போராட்டம். ரெண்டரை வருஷமா நடக்குது. எக்ஸல் சூப்பர்ல வந்து அந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒன்றிய செயலாளர், சத்தியமா சொல்றேன், டாடா சுமோல போனாருங்க ரெண்டரை வருஷத்துல. ரெண்டரை வருஷத்துல போனா டிவிஎஸ் பிப்டி வச்சிருந்த எங்க மாமன் சைக்கிளுக்கு மாறினான். புரிஞ்சுச்சுல?
கம்யூனிஸ்டுடைய தியாக மனப்பான்மை புரிஞ்சிருக்குமே. ஏன்னா பொய் சொல்லல, ரெக்கார்டு பத்திரிகை செய்தி வந்திருக்கு. எங்க ஆட்சி கிணத்துல வந்து தற்கொலை பண்ண போய் காப்பாத்தி அப்புறம் கம்யூனிஸ்டுகள் வந்து காப்பாத்த பண்ணாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள், எடுத்துக்காட்டு. திருப்பூருக்கும் அந்த நிலைமை, ஈரோட்டுக்கும் அந்த நிலைமை, கோயம்புத்தூர்லயும் அந்த நிலைமை. கம்யூனிஸ்டுகள் செத்து போயிட்டான்.